வணக்கம், welcome to Thanjavur Samayal. Mothagam Kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு ஒரு கப் கடலை எடுத்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் வறுக்கணும், நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையை வச்சு அழுத்தணும்னா தோல் தனியாக கடலை தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை முறம் வச்சு புடைக்கலாம். அப்படி புடைச்சோம்னா தூசு பரவும். பரவாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கரண்டி வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் துருவின தேங்காய் எடுத்து இதை வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட்டும் செய்யலாம், வதக்காமலும் செய்யலாம். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே வதக்கி எடுத்துடலாம். மிதமான அனலில் வச்சு. அனல் அதிகமாக வச்சிங்கன்னா கருகிடும், கருகக்கூடாது. தேங்காயில் இருக்குது கொஞ்சம் தண்ணி சத்தம் கேட்கும். அந்த தண்ணி சத்தம் நின்னோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வறுத்த கடலையை கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிங்கன்னா வரும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு. இனிப்புக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். 3/4 கப் வெல்லம். இதையும் துருவி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் வச்சு மிக்சியை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப நேரம் அரைச்சிங்கன்னா பிசு பிசுன்னு ஆகிடும். எடுத்துட்டு இதையும் அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து கடலையும் வெல்லமும் கலந்து விட்டு இது கூட 1/2 கப் வதக்கின தேங்காய், 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு இதை கையில் எடுத்து கொஞ்சம் உருட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருட்டுற பதத்துக்கு வரணும். இப்படி பிடிக்கிற அளவுக்கு வரணும். உதுத்து விட்டால் உதிர்ந்து போகணும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து மேல் மாவு செய்யலாம். செய்கிறதுக்கு 2 கப் தண்ணி, 1/4 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக போடணும், நிறையா உப்பு சேர்த்துடக்கூடாது. 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் அல்லது எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதில் 1 கப் இடியாப்ப மாவு, கடையில் வாங்கின இடியாப்ப மாவு. இதில் உப்பு சேர்க்காமல் இருக்குது, அதனால் நான் தண்ணியில் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு சில இடியாப்ப மாவில் உப்பு கலந்துருக்கும், நீங்கள் அதை பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா தான் உப்பு சேர்க்கணும். மாவுலேயே உப்பு கலந்துருந்ததுன்னா தண்ணியில் உப்பு சேர்க்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக மாவு வெந்து வரும்.
இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கலந்து விட்டிங்கன்னா நல்லா வெந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு உருண்டு வரும். வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு பிசைஞ்சுக்கலாம். மூடி வச்சு ஆற வைக்கணும். திறந்து வச்சிங்கன்னா மாவு காஞ்சி போயிடும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து மாவை கையால் பிசைஞ்சுக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறது போல் நல்லா பிசைஞ்சு கட்டியெல்லாம் உள்ளே எதுவும் இல்லாமல் மாவு நல்லா சாஃப்டாக வரும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமும் நீங்கள் கொழுக்கட்டை செய்யலாம், மாவு சாஃப்டாகவே இருக்கும். ஒவ்வொரு முறை மாவை கையில் எடுத்துட்டு மாவை மூடி வைக்கணும், காஞ்சி போயிடாமல். மூடி வச்சு செஞ்சிங்கன்னா மாவு அப்படியே இருக்கும். காஞ்சி போச்சுன்னா கொஞ்சம் அழுத்தமாயிரும். அப்போ சுடுதண்ணி ஊற்றி வேணால் பிசைஞ்சிட்டு திரும்ப செய்யலாம். இப்போ நான் மோதக அச்சு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டலாம். தேங்காய் எண்ணெய் போடுறேன். போட்டு அதுக்கப்புறம் அதில் வச்சிங்கன்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எண்ணெய் போடாமல் வச்சோம்னா ஒட்டிக்கும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இது உள்ளே வச்சு உள்நோக்கி நம்ம அழுத்தி விட்டுக்கிட்டே வரணும். கையில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு உள்ளே இப்படி தொட்டு அழுத்தி விட்டிங்கன்னா கையில் மாவு ஒட்டாது. அது எல்லா பக்கமும் சமமாக இருக்க மாதிரி வைக்கணும். ஒரே மாதிரி ஒரு பக்கம் திக்காக ஒரு பக்கம் தின்னாக வச்சிங்கன்னா மாவு வேகும்போது அந்த தின்னாக இருக்க பக்கம் அமுங்கி போயிடும், திக்காக இருக்க பக்கம் அப்படியே நிற்கும். ஒரே மாதிரி இதை மாவை அழுத்தி விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது உள்ளே பூரணம் வைக்கலாம். பூரணம் கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டு உள்ளே வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வைக்கிறதுக்கு. எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு நல்லா அழுத்தி விடணும். அப்போ தான் அந்த கோன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் வரைக்கும் பூரணம் போகும். அழுத்தி விட்டு இது மேலே மாவு வச்சு மூடிடலாம். மாவு வச்சு மூடும்போது கீழே இருக்க மாவு ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு திக்காக இருந்து நம்ம உள்ளே எந்த அளவுக்கு நம்ம தட்டி இருக்கோமோ அதே அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா எடுக்கும்போது கீழ்ப்பகுதி தனியாக மேல் பகுதி தனியாக வந்துடும். வெந்ததுக்கப்புறம் கரெக்டாக பார்த்து மூடி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அடிப்பாகத்தில் மாவு அதிகமாக வச்சிட்டிங்கன்னா வெந்ததுக்கு அப்புறம் எடுக்கும்போது தனித்தனியாக வந்துடும், ரெண்டு பாதியாக. இப்போ இந்த அச்சு இல்லாமல் கையால் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தட்டிட்டு பூரணத்தை உள்ளே வச்சு மடக்கிக்கலாம். இப்போ நான் மடக்கிற மாதிரியே மடக்கினீங்கன்னா அதே மாதிரி வந்துடும்.
அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஈஸியாக செய்யணும், ரொம்ப நேரம் ஆகக்கூடாது, இந்த மாதிரி அச்செல்லாம் வச்சு செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ஒரு பேப்பரில், பிளாஸ்டிக் பேப்பரில் எண்ணெய் போட்டுட்டு மாவு வச்சு ஈஸியாக செய்யலாம். இது ரொம்ப ஈஸியாக நிறையா கொழுக்கட்டை செய்யலாம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா மெலிசாக இருக்கும் மேல் மாவு. நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தாலே தெரியும் கொழுக்கட்டை ரெசிபின்னு இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா நிறைய இருக்கும். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வைக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை உள்ளே வச்சு மூடிட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்திங்கன்னா ஒட்டாமல் வரும். அவ்வளவுதான், நம்ம சுவையான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.